என்ன சார் வேணும்?
ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி சிங்கிள் சாய் கொண்டு வா.
இந்தாப்பா, எனக்கு சப்பாத்தி வேணாம், சிங்கிள் சாயை மட்டும் கொண்டா.
அட ஏன்பா வேணாங்கிற, சும்மா சாப்பிடப்பா.
அட வேண்டாப்பா, கையில காசு இல்ல.
அப்ப சரி. என்னடா பெரிய சிநேகிதன் சொல்ற, நீ தான் உனக்கு வாங்கி கொடாண்டா.
எப்பா சில்லற விஷயத்துல சிநேகிதமே தேவையில்லை.
அத சொல்லு, சில்லற இருந்தா தான்டா சிநேகிதன்.
எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியுமா? சிநேகிதனுக்காக உயிரையே கொடுக்கறவங்களும் இருக்காங்கப்பா.
அதெல்லாம் கதையில வருமப்பா.
அட கதையாவது, நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற ரகு இருக்காரு.
ஆமா,
அவருக்கு கிடைச்ச மேனேஜர் பதவிய தனது நண்பர் ரவிக்கு கொடுக்கலையா?
சும்மாவா கொடுத்தாரு? எல்லாம் காரணத்தோட தான்.
என்ன
என்னப்பா காரணம்?
அதுவா, அதான் நேத்து பார்த்தோமே சினிமா கொட்டாவில நம்ம மேனேஜர் ரவி சம்சாரத்தோட ஜோடி போட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அந்த பெண்ணை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது இவருடைய சௌகரியத்துக்காக தான்.
ஓஹோ.
சின்ன பச்சை பிள்ளைய பார்த்து
கேட்டேன்ப்பா, கேட்டேன்.
ஒரு பாவம் அறியாத ஒரு பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பேசலாமா?
உனக்கு நேரா பேசினவங்கள அடிச்சுட்ட. உனக்கு தெரியாம எத்தனை பேர் பேசுறாங்க தெரியுமா? என் காதுலயும் விழுந்திருக்குப்பா.
எல்லாம் எல்லாரும் இப்படித்தான் பேசுறாங்களா?
ஆமாப்பா. ரகு, பனைமரத்துக்கு கீழே உட்கார்ந்து பாலை குடிச்சாலும் அதை இந்த உலகம் கல்லுன்னு தான் சொல்லும். நாம நடக்கிற முறையோட நடந்தா நம்ம பத்தி யாரும் எதுவுமே பேச மாட்டாங்க. போப்பா, போய் சாப்பிடு.
என்னன்னா ஆபீஸ் முடிஞ்சு அவர் அப்பா வந்துட்டாரு. நீங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க?
சீக்கிரமா போறதுக்காகத்தான்,
என்னண்ணா இது? ஏன் இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க?
எல்லாம் நல்லதுக்காகத்தான்.
குடிங்க அப்படி.
போறியா இல்லையா?
ஏன் உங்க அண்ணன் இப்படி கத்துறான்?
என்னமோ தெரியலங்க, அண்ணன் பெட்டியில துணிமணி எல்லாம் வச்சிட்டு இருக்காரு. ஏன்னான்னு கேட்டா அதுக்கு தான் இப்படி சத்தம் போடுறாரு.
போயிட்டு வர்ற ரவி.
எங்க?
உங்ககிட்ட எல்லாம் சொல்லாம போகணும்னு தான் நினைச்சேன், மனசு கேட்கல, அதுக்காக தான் வந்தேன். நான் போயிட்டு வர்றேன்.
நான் உன்னை கேட்டது எங்க போறேன்னு தான்.
நான் எங்கேயும் வெளியூர் போகல ரவி, இங்கதான் இருக்க போறேன். உன்னை பாக்கணும்னா தினம் ஆபீஸ்ல பாத்துக்கிறேன். தங்கச்சியை போது பாக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் வெளியே வரும்போது நான் பாத்துக்கிறேன்.
நில்லப்பா, நாம இப்படி எல்லாம் நடந்துக்கும்படியா அப்படி என்ன நடந்துச்சுன்னு தான் நான் கேட்கிறேன். ரகு, ஏன்பா இப்படி என் நெஞ்சில ரத்தம் கொட்ட வைக்கிறேன்? இப்படி எல்லாம் அழுதுகிட்டு எங்களை விட்டு பிரிஞ்சு போகும்படியா அப்படி என்னதான் நடந்து போச்சு சொல்லுவேன்.
அன்னைக்கு சினிமா கொட்டாயில பேசுறாங்கன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு இருக்குமோ இருக்காதோன்னு பேசுறாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லிவிட்டாருங்க.
மனுஷனா நீ? ஒரு பிஏ படிச்சவன் எவனோ ஒருத்தன் உடனே வந்து சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு நிக்கிறான்டா.
சும்மா முட்டாள் படையா, அவருக்கு பேசுற இடத்துல நீ இருந்திருந்தா தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்ப. அவருக்கு என்ன தெரியுமா பேசிட்டானுங்க, எனக்கு கிடைச்ச மேனேஜர் உத்தியோகத்தை நான் உனக்கு கொடுத்ததே இந்த பொண்ணுக்காக தான் சொல்லிவிட்டாருங்க.
ரகு, எழுந்து எழுந்துரு சொல்றேன். அவனுக்கு சொல்றதை கேட்கும் போது யாருடைய உணர்ச்சியையும் குத்தி கிளறத்தான் செய்யும். கேளு, அப்படி உணர்ச்சி வசப்படும் போது நமக்கு தெரிஞ்ச உண்மைகளை நாமே பலி கொடுத்துடக்கூடாது. உனக்கு நினைவு இருக்கா ரகு? உண்மையான ரவிதான் மேனேஜர் வேலையை ஒத்துக்கணும் நீ சொன்ன நேரத்துல உங்க ஆபீஸ பத்தி எனக்கு தெரியாது. அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த லதா கருப்பா சிகப்பான்னு நான் பார்த்தது கூட கிடையாது.
உண்மைதான், சத்தியம்தான். ஆனா உண்மை வேற, உலகம் வேற.
எது வேற?
நாம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அதுக்காக பேசுறாங்களா?
இந்த உலகத்துக்கு பயப்பட்டுத்தான் தீரணும்.
டேய், நாம ரெண்டு பேரும் இதே ஊர்ல ஒரு கப்பு டீக்காக தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோமே, அப்ப இந்த உலகத்துல இருக்கிறவங்க நம்ம பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
இன்னைக்கு பேசுறாருடா
ஏன் ஏன் பேசுறாங்க? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், அதனால நம்ம பத்தி பேசுறாங்க. ரகு, நீ நினைக்கிற மாதிரி இது ஒரு உலகம் இல்ல. இந்த ஒரு உலகத்துல எத்தனையோ உலகம் சுற்றி சுழந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம மூணு பேர் இருக்கிறோம் பாரு, இது களங்கம் இல்லாத அன்பு உலகம். நம்ம அழிக்கணும்னு ஒரு கூட்டம் பேசிட்டு இருக்கு பாரு, அது அற்பத்தன நினைஞ்ச அக்கிரம உலகம். அன்பு உலகத்தை அக்கிரம உலகம் என்னைக்குமே அசைக்க முடியாத.
இவன் யாரா?
ரகு,
இவன் நான் என்னமோ சொல்றேன், இவன் என்னமோ சொல்லிட்டு இருக்கான். எத்தனையோ உலகம் இருக்குன்னு சொன்னில்ல, அத்தனை உலகத்திலேயே ஆணு பெண் இருக்காங்கல்ல.
ஆமா
ஒரு குடும்பத்துல சம்பந்தப்பட்ட அத்தனை ஆண்கள் மேல பழி சுமத்தப்பட்டால் அந்த குடும்பத்துக்கு கெடுதல் கிடையாது.
இருக்காங்க.
ஆனா அதுல இருக்கிற ஒரு பெண் மேல பழி சுமத்தப்பட்டா அந்த பெண்ணும் அழிஞ்சு போயிடுவோம், அந்த குடும்பமும் அழிஞ்சு நாசமா போயிடும்டா. அதுக்காக தான் நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்றேன்.
அப்போ அந்த பழைய சுமத்துறது இந்த உலகம் தான்.
ஆமா
இந்த உலகத்துக்கு பயந்துகிட்டு தான் இப்ப எங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்றேன்.
ஆமா.
ஆல்ரைட், போடா.
என்னங்க அண்ணனை நீங்களே போக சொல்றீங்களா?
என்ன இருக்கிற? போடா.
நான் விட மாட்டேன் அண்ணா, போகாதீங்க, எனக்காக போகாதீங்க.
போகவே கூடாது.
இல்லம்மா, உனக்கு தெரியாது, நான் இங்க இருக்க கூடாது, இருக்கவே கூடாது.
நான் செத்துட்டா லதாவுக்கு அண்ணன் இல்லைங்கிற முடிவுக்கு வாங்கன்னு அப்பா கிட்ட அன்னைக்கு சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க தங்கச்சியை விட்டுட்டு எப்படி அண்ணா போறீங்க?
லதா, அவனை தடுக்காத, போகட்டும் விடு, போகட்டும்.
என்னங்க இந்த உலகத்தை கண்டு பயப்படுறேன்னு சொல்றாரு, அந்த உலகத்துக்குள்ளேயே அவரை தனியா அனுப்புறீங்களே.
அவன் பொய் சொல்றான், பொய் சொல்றான். நான் பயந்த நேரத்திலேயா எனக்கு தைரியம் சொன்னவன் அவன். இந்த உலகத்துக்கு அவன் பயப்படல, தனக்கு தானே அவன் பயப்பட ஆரம்பிச்சுட்டான். இந்த வீட்டுல இருந்தா ஊரா சொன்ன மாதிரி எங்க உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோங்கிற பயம் அவன் மனசுக்குள்ள வந்துருச்சு. அதனாலதான் போறேன்னு சொல்றான்.
என்ன சொன்ன? யாரா சொன்ன? யார பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் சொன்னேன்?
நீ போறேன்னு சொன்ன அதை தாண்டா சொல்லுவேன்.
மறுபடியும் சொல்றா பார்க்கலாம்.
உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோமோன்னு பயந்து தாண்டா நீ
போற சொல்லுவியா? சொல்றேன்னு சொல்றான்.
போகலன்னு சொல்றான்.
குறவலை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு போடுவேன். சொல்லுறேன்னு சொல்றான்.
டேய், நீ போனா நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், போகலன்னு சொல்றான்.
அண்ணா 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 போகலேன்னு சொல்லுங்களேன் அண்ணா.
நான் போய் தான் தீருவேன். நீ போன சொல்லித்தான் நான் தீருவேன். நான் போக மாட்டேன்டா, என் உயிரே, நான் போக மாட்டேன்டா. கடவுளே வந்து என் மேல கலங்க கற்பிச்சாலும் உன்னையும் தங்கச்சியை விட்டு நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேமா, இல்ல போக மாட்டேமா.
என்னப்பா அது?
பெட்ரோல் அடைக்கிற மாதிரி இருக்கு. இந்த பாஸ் சொல்லிடுறேன் சார்.
எப்பா சீக்கிரம் ஆகுமா இல்லையா?
ஆயிரம் சார். ஏன் சார் நீங்க அவசரமா போகணுமா?
அவசரமா போகலன்னா எதுக்குப்பா டாக்ஸில வர்றோம்?
சார் பெட்ரோல் பரப்பரன்னு ஊத்துது, கொஞ்சம் நேரம் ஆகுமே சார். நீங்க வேற வண்டி பார்த்து போயிருங்களேன்.
வேற வண்டி எங்க இருக்கு?
வேற வண்டி இதை நான் பார்த்து தரேன் சார். நீங்க வருமே இப்போ சார். அதுவும் ஒரு வண்டி வருது சார்.
என்ன முன்சாமி, என்ன?
அதோட நீதானா நல்ல சமயத்துல வந்தப்பா. இந்த பாரு, இந்த ஐயா நம்ம வண்டியில வந்தாரு.
ஆமா,
என்ன அவர் அவசரமா மயிலாப்பூர் போகணுமா? என் வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு. நீ அங்கதானே போற, அவருக்கு ஒரு டிராப் கொடுத்துறேன்.
அட போப்பா, அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க. ஏற்கனவே ஊர்ல பெரிய தகராறு, நம்ப முடியாது.
சும்மாரியா, என்ன ஊர்ல பெரிய தகராறு, அம்மா தனியா இருக்காங்க. பாவம், அவருக்கு என்ன அவசரமோ என்னமோ. வாங்க சார், நீங்க போலாம்.
ரொம்ப thanks. வரேன்ப்பா.
வாயா உட்கார். உச்சி விட்டேன பாரு.
மாப்பிள்ளை வந்தா மாப்பிள்ளை வந்தா மாட்டு வண்டியிலே, பொண்ணு வந்தா பொண்ணு வந்தா பொட்டி வண்டியிலே. பொண்ணு பொட்டியில வந்தா கடி கடிச்சு கொடுத்தேன் கம்மர கட்ட முட்டாயி. என்ன ஆயிடுச்சு?
சார் பஸ் ஆயிடுச்சுங்க.
என்ன பண்ண போற?
எப்ப இங்க இருக்குங்க, மாட்டிடுறேன்.
பின்ன போடு சீக்கிரம். ஐயோ பாவம், நீங்க வேற வண்டியில போயிருந்தா கூட நேரம் போயிருக்கலாம். ஏன் வண்டியில வந்துட்டீங்களே?
யார சொல்லியும் தப்பு இல்லம்மா, என் ராசி.
ஆமா, எப்படியும் காற்று இல்லை.
பின்ன என்ன பண்ண போற?
பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கு, காற்று அடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிப்பா சீக்கிரம் போட்டு வாப்பா. வாடா, நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல?
ம், இடம் நல்லா தான் இருக்கு. ஆனா நாம ரெண்டு பேரும் இங்க இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா உன் டிரைவர் சொன்ன மாதிரி கண்டிப்பா ஏதாவது பேசித்தான் தீருவாங்க.
என்ன நீங்க அவன் பேசுனதையும் நம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்களே?
என்னடா இது?
அவங்க எல்லாம் ஏன் அப்படி பேசுறாங்க தெரியுமா?
எனக்கு என்னம்மா தெரியும்?
நீங்க உட்காருங்க, நான் சொல்றேன். வந்து இந்த ஊர்ல வரதன்னு ஒருத்தன் இருக்கான், ரொம்ப பொல்லாதவன்.
ஏன் என்ன செய்யறா?
அவன் ஒண்ணும் செய்யல, அவன்கிட்ட நான் கெட்டு போனதா ஊர்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சொன்னா சொல்லிட்டு போறான். என்ன இப்போ நம்பி என்ன செய்ய போறாங்க?
அதை எல்லாரும் நம்புறாங்களே. என்ன நீங்க சின்ன பிள்ளை மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்படியா?
வர்ற மாப்பிள்ளைங்கன்னா கோகிலா அழகா இருக்கா கட்டிக்கிறோன்னு சொல்றாங்க. அப்புறம் நாலு நாள் கழிச்சு உங்க பொண்ணு ரொம்ப கெட்டு போயிட்டாளா வேண்டான்னு சொல்லிடுறாங்க. வெளியூர்ல இருந்து வர்ற மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னாலேயே இங்க இருந்து லெட்டர் போதான். ம் அதனால எங்க அப்பா என்ன பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருக்காரு. சகுந்தலா திட்டுறா, என் தங்கச்சி.
அது யாரு சகுந்தலா? ஏன் உங்களை திட்டா?
வந்து நீ எல்லார்கிட்டயும் சிரிச்சு தாராளமா கிறுக்கி மாதிரி பேசுற, அதனாலதான் உன்னை எல்லாரும் பேசுறாங்க. ஏங்க நீங்க புது மனுஷன், நீங்களே சொல்லுங்க. இப்போ எல்லார்கிட்டயும் தாராளமா சந்தோஷமா பேசினா தப்புங்களா?
இல்லம்மா,
இப்போ நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன் இல்ல, நான் ஏதாவது தவறா நடந்துக்கிற பொண்ணு மாதிரி தோணுதுங்களா?
இல்லம்மா.
இல்ல இல்ல, பின்ன ஏன் என்ன பார்த்து எல்லாரும் கண்ணா பின்னான்னு பேசுறாங்க? அது கேட்டாலும் கேட்கறதுக்கு கூட ஆள் இல்ல. பேசினா பேசிட்டு போட்டும். என்ன போ வந்து எங்க வீட்டுல ஒரு நாக்குட்டி இருக்கு, அது என்கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கும்.
அந்த நன்றி உள்ள ஜீவன் ஒண்ணுதான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஐயா, அது நாய்க்குட்டி, அதுக்கு ஒண்ணும் தெரியாது. அன்னையில இருந்து அவன் சொன்ன மாதிரியே எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சு எனக்கு கல்யாணம் ஆகாமலேயே செஞ்சுட்டான். ஏங்க நான் ஒண்ணு கேக்குறேன், அவன் ஏன் என்ன பார்த்து இப்படி எல்லாம் சொல்றான்?
அவன் உன்னை பார்த்து சொல்லலம்மா, உன் வெகுளித்தனத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசியிருக்கான். அதை இந்த பைத்தியக்கார உலகமும் நம்பி இருக்கு, அவ்வளவுதான்.
கார் ரெடி ஆச்சு, வாங்க போலாம்.
இல்லம்மா நீ போ, நான் இப்படியே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்.
என்ன நீங்க அப்ப அவசரமா போகணும்னு சொன்னீங்க, அப்ப நீங்க கூட என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க போல் இருக்கு.
சே சே சத்தியமா அப்படிலாம் நினைக்கலம்மா, நீ போ.
அட்டா அரே.
வா வா.